இந்த மரங்களை வளர்க்கறதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீசிஸ் எங்கே எடுக்கிறீங்கிறது கரெக்டான இடத்துல எடுக்கணும். ஏன்னா ஒரு 50 வயசுக்கு மேற்பட்ட மரத்துலேருந்து விதை எடுத்ததுலேருந்து நம்ம கன்று எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த மரத்தினுடைய துணைச்செடியோடு தான் அந்த மரம் தருவாங்க. சந்தன மரம் துணைச்செடி வந்து நீங்கள் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருப்பாங்க, அது கூட அந்த கண்ணுலேயே அந்த இதில் உங்களுக்கு இருக்கும். அந்த பொன்னாங்கண்ணி கீரையிலேருந்து இது சத்து எடுக்கிறதா இருந்தால் மட்டும்தான் அந்த மரம் வளரும். அப்போ பொன்னாங்கண்ணில சத்து அந்த ரெண்டு வேரும் நல்ல பாண்டிங்காக இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, அந்த மரம் கன்று வாங்கும்போது மஞ்சளாக இல்லாமல் நல்லா பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா பாண்டிங் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி பாண்டிங் உள்ள கண்ணை கொண்டு வந்து வைக்கணும். இப்போது நம்மளுடைய வேளாண் பல்கலைக்கழகம், நம்மளுடைய வன ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் மேட்டுப்பாளையத்துலேருந்து ரிசர்ச் பண்ணி நமக்கு வந்து இந்த சந்தன மரத்தை வந்து இன்னும் வேகமாக எப்படி வளர்த்துறதுங்கிற அழகான தொழில்நுட்பம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இது கூட தேவைப்படுற இடத்துல நமக்கு அகத்தி, அது மாதிரி தட்டாம்பயிர், இது மாதிரி கூட அது பக்கத்தில் ஊனும் போது இந்த மரங்கள் வந்து இன்னும் வளர்ச்சி வேகமாக இருக்குங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க ஆராய்ச்சி மூலமாக.